அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 94, நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 4. இந்த வரலாற்றில் பாகம் 9லிருந்து, அதாவது சூரத்துல் யூஸுஃப் என்ற அத்தியாயத்தை 12வது அத்தியாயத்தில் இப்போ 9வது வசனத்திலிருந்து தொடர்றோம். அதாவது யூசுஃபை கொன்று விடுங்கள் அல்லது ஏதாவது ஒரு நிலப்பரப்பில் அவரை வீசி எறிந்து விடுங்கள், உங்கள் தந்தையின் கவனம் உங்களிடம் இருக்கும், அதன் பிறகு நல்ல மக்களாக நீங்கள் ஆகிக் கொள்ளலாம் என்று அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ள ஆலோசிச்சு பேசிக்கிறாங்க. என்ன, அவரை கொன்றுடணும், இல்லாட்டி எங்கேயாவது தூக்கி வீசி எறிஞ்சிடணும், அதன் பிறகு நம்மளுடைய தந்தை நம்மளோடு நல்ல முறையில் இருப்பார் அப்படின்னு யோசித்து பேசுகிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் செய்வதாக இருந்தால் யூசுஃபை கொலை செய்யக்கூடாது, அந்த அளவுக்கு போயிடக்கூடாது, அவரை நாம் ஒரு ஆள் கிணத்துல தூக்கி போட்டுருவோம், பிரயாணிகள் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் யாராவது அவரை கண்டு எடுத்துக்கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அதன் பிறகு தங்களுடைய தந்தைகிட்ட போய் பேசுகிறாங்க. எங்கள் தந்தையே, நீங்கள் யூசுப் விஷயத்தில் ஏன் எங்களை நம்ப மாட்டேங்கிறீர்கள்? நாங்கள் அவருக்கு நலம் நாடுபவர்களாகத்தானே இருக்கிறோம், நாங்கள் என்ன தீங்கு செய்கிறோம், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு போய் கேட்குறாங்க. நாளை நீங்கள் அவரை யூசுஃபை எங்களுடன் அனுப்பி வையுங்கள், அவர் எங்களோட நல்ல முறையில் சாப்பிடுவார், எங்களோடு சேர்ந்து விளையாடுவார், நாங்கள் அவரை பாதுகாப்பாக ரொம்ப பேணுதலாக பார்த்துக்கொள்வோம் என்று கேட்குறாங்க. அதுக்கு யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கூறுறாங்க, அவரை நீங்கள் கூட்டி செல்வது எனக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம். அவரை நீங்கள் கவனிக்காமல் எங்கேயாவது பொடுபோக்காக விட்டுவிட்டால் அவரை ஓநாய் அடித்து தின்று விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று கூறுகிறார். இவரே எடுத்து கொடுக்குறாரு அவங்களுக்கு காரணம் இருக்கிறாங்க. அதை பிறகு பார்ப்போம். அப்போ அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க, எங்கள் அருமை தந்தையே, நாங்கள் ஒரு கூட்டமாக இத்தனை பேர் இருக்கும்போது அவரை ஓநாய் அடித்து தின்றுடுமோ, அதை நாங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்ப்போமோ? அப்படி இருந்தால் நாங்கள் ரொம்ப நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவோம். ரொம்ப கவனமாக நம்ம பார்த்துக்குவோம், அதில் நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் கூட அனுப்பி வைங்க, எங்கள் கூட விளையாடுவார், எங்கள் கூட சாப்பிடுவார், நாங்கள் நல்ல விதமாக நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க மற்ற சகோதரர்கள். என்ன, அப்போ அவர் இந்த மாதிரி சொன்ன உடனே ஒத்துக்கிட்டார் போல் இல்லையா? இதோடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். இதுவரை இது 14 9லேருந்து 14வது வசனம் வரை உள்ள தொடர்ச்சி. அப்போ நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் தங்களோடு அழைத்துக் கொள்வதற்கு அனுமதி வாங்கிவிட்டார்.